Ranipet மாவட்டம் சோளிங்கர் பஜார் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கனககுஜாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் மாட்டுப் பொங்கல் முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் கனககுஜாம்பாள் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நந்தி பகவானுக்கு பால், தயிர், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமண பொருட்கள் மற்றும் திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து வெள்ளி கவசம் அணிவித்து மலர் மாலைகள், பழங்கள், தின்பண்டங்கள் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் சோளிங்கர் மற்றும் சுற்றுப்பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.